Welcome to my channel. Today சமையலில் கடைகளில் கிடைக்கக்கூடிய பரோட்டா சால்னா பாருங்கள். வீட்டிலே ரொம்ப சிம்பிளான மெத்தடில் நல்லா டேஸ்ட்டாக பண்ண போகிறோம். கடைகளில் தான் வாங்கணும்னு இனி அவசியம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். வீட்லேயே நம்ம டக்குன்னு இந்த சால்னாவை எப்படி செய்யலான்னு வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவில் போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பேனில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடான ஒரு டீஸ்பூன் சோம்பு. சோம்பு எண்ணெயில் பொரிஞ்சிட்டு இருக்கும்போதே ரெண்டு பீஸ் பட்டை, மூணு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய். இது லைட்டாக எண்ணெயில் பொரிஞ்சதுமே ரெண்டு பெரிய வெங்காயம் பார்த்திங்கன்னா கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு வெங்காயத்தை கண்ணாடி பத அளவுக்கு நம்ம வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கி வரும்போது இது கூட ஏழு பல்லு பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி பார்த்திங்கன்னா தோல் சீவி சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்போ தான் பார்த்திங்கன்னா மிக்சி ஜாரில் அரையிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் துருவி கூட கூட சேர்த்துக்கலாம். பூண்டு இஞ்சி சேர்த்துட்டு லைட்டாக வதக்கி விட்டுருவோம். இஞ்சி பூண்டு லைட்டாக வதங்கி வரும்போது இது கூட ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய். தேங்காய் பார்த்திங்கன்னா கட் பண்ணி போட்டிருக்கேன். நீங்கள் துருவி கூட போட்டுக்கலாம். துருவி போடும்போது நமக்கு ஈஸியாக வதங்கவும் செய்யும், அரைப்படுறது ஈஸியாக இருக்கும். எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இது ஆறுனதுமே மிக்சி ஜாரில் தண்ணி சேர்த்திக்காமல் அரைச்சி எடுத்துக்கலாம். பாத்திரத்தில் மூணு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடாகுமே இதில் ஒரு டீஸ்பூன் சோம்பு, ரெண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், ஒரு கிராம்பு. எண்ணெய் நல்லா பொரிஞ்சதுமே ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கோம், அதில் சேர்த்துக்கலாம். வெங்காயம் பாருங்கள் இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இது கூட பார்த்திங்கன்னா நான் மசாலா பொடி எடுத்துருக்கேன். ஃப்ளேம் லோ ஃப்ளேம் வச்சுட்டு மஞ்சத்தூள் அரை டீஸ்பூன் அளவு, மிளகாத்தூள் பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் எடுத்துருக்கேன், மல்லித்தூள் ரெண்டு டீஸ்பூன், கரம் மசாலா ஒரு டீஸ்பூன். லோ ஃப்ளேம்லேயே வதக்கினதுக்கப்புறம் இது கூட ரெண்டு தக்காளி பழத்தை அரைச்சி விழுதாக சேர்த்திருக்கேன், அதில் சேர்த்துக்கலாம். தக்காளி விழுதை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுட்டேன். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா ரெண்டு பச்சை மிளகாயை நடுவில் பார்த்திங்கன்னா கீரல் போட்டு முழுசாக சேர்த்திருக்கேன், அது இது கூட வதக்கி விட்டுருக்கோம். பச்சை மிளகாய் பாருங்கள் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இது கூட பார்த்திங்கன்னா நம்ம வதக்கி அரைச்சிருக்கோம் இல்லையா அந்த வெங்காயம் இஞ்சி பூண்டு அந்த விழுதை இதில் சேர்த்திருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. ஏற்கனவே நம்ம வதக்கி தான் அரைச்சிருக்கோம், அது நல்லா லைட்டாக வதக்கி விட்டுக்கலாம். பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுட்டோம். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா சால்னாக்கு தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம்.
சால்னாக்கு தேவையான அளவுக்கு சால்ட்டு சேர்த்துட்டு நல்லா கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விட்டுருங்க. மூடி போட்டு ஹை ஃப்ளேம்லேயே நல்லா பாயில் பண்ணிட்டேன். மசாலாலாம் பார்த்திங்கன்னா நல்லா குக் ஆகிடுச்சு பாருங்கள். இந்த பச்சை வாசம்லாம் போய் நல்லா சூப்பராகவே நம்மளுக்கு சால்னா ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது கூட பார்த்திங்கன்னா அரை கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி புதினா சேர்த்து எடுத்திருக்கேன். அது இதில் ஆட் பண்ணிக்குவோம். ஆட் பண்ணிட்டு இது நல்லா கலந்து விட்டுருங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு கடைகளில் கிடைக்கக்கூடிய பரோட்டா சால்னா பாருங்கள். வீட்டிலேயே ரொம்ப சிம்பிளான மெத்தடில் டேஸ்டியாக பண்ணிட்டேன். நீங்களும் இதை போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.